தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
Pongal வைக்கிறது மட்டும் இல்லை நம்முடைய நோக்கம், பொங்கலோட சேர்ந்து நம்முடைய தனித்திறமைகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு தமிழர் பண்டிகையை உற்சாகமா கொண்டாடணும்னு அவசர காலத்தில் எடுத்தனால தான் இங்கே நடத்திட்டு இருக்கோம். இல்லைன்னா வந்து ஏதாவது மண் சார்ந்த ஒரு இடத்துக்கு போயிருப்போம். அதனால வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய தனித்திறமைகள், அதாவது இங்க இருந்து இந்த பலூன் வச்சுக்கிட்டு ஸ்லோவா நடக்கணும். பலூன் உங்க கால்ல இருந்து விலகக்கூடாது, வேட்டி அவுறக்கூடாது, இன்னொன்னு பலூன் உடையக்கூடாது. 1 2 3 சரிங்களா? ரெடி இருங்க, டைம் வச்சுக்கலாமா? வாங்க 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 வாங்க. Okay, Antony is the winner. Pongal பொங்க போகுது, பொங்கல் பொங்கிட்டோம்.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இது சத்தியம் தொலைக்காட்சியின் சர்க்கரை பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அதாவது ஒவ்வொரு வருஷமும் விவசாயிகள் மட்டுமே வந்து கிராமத்துல வந்து பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவாங்கன்னு ஒரு பேர் இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து நகரத்துல இருந்தாலும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் இந்த பொங்கலுடைய வேண்டுதல் அப்படின்றது இந்த வருஷம் நல்லா மழை பெய்யணும், விவசாயம் நல்லா செழிக்கணும், அதன் மூலமா நல்லா உற்பத்தி வரணும், அதன் மூலமா நல்லா சாப்பிடணும், அந்த மாதிரி உடம்ப தேத்தணும் அப்படின்னு எல்லாருமே வேண்டிக்கணும்.
Pongal pongal வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. Pongal pongal வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
தடுக்கிறதுக்காக நிப்பாங்க.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
Super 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 super. இப்போ நல்ல கம்பு சுத்த தெரிஞ்ச ஒரு ஆள் வாங்க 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 வாங்க. அதாவது வடிவேலு படத்தை சொன்ன மாதிரி நீ என்னத்தை வேணா கொண்டு தூக்கி எறிடா, உள்ள உழுதான் பாருன்னு சுடு தண்ணி ஊத்துறவங்க ஊத்திக்கலாம். Right, okay. இது வந்து கிராமங்கள்ல பொதுவாக ஆண்கள் வந்து கம்பு சுத்தக்கூடிய வழக்கம். ரைட், ரைட் ரைட். சொல்லி ஊத்த மாதிரி சுத்து. கம்பு சுத்தும் போட்டி இதுதான் சாக்குன்னு பிடிக்காதவங்க மண்டையில எல்லாம் உடைக்கிறது கூடாது. ஓகே, நல்லது. அடுத்ததாக மகளிர் அணியினர் வாங்க வாங்க வாங்க. இல்ல உங்களுக்குள்ள முடிவு எடுக்கணும்.
எல்லாம் பார்ட்டிசிபேஷன் தான் முக்கியம். நீங்க ஜெயிக்கிறீங்களோ இல்லையாலும் அந்த பாருங்க எத்தனை சுத்துறாங்கல்ல.
ஒன் மோர், அதாவது டைமிங் இருக்கு. ஒன் மோர். நீங்க கேமராமேன்லாம் நிக்கிறாங்க.
இல்ல இப்ப ஆன்டி கிளாக் வைஸ் தான் சுத்துங்க, கிளாக் வைஸ் சுத்துறீங்களா? இப்படி திருப்பி எந்த பக்கம் சுத்துங்க.
இதன் மூலமா எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியுது. ஜெனி வந்து வீட்டுல துணி துவைச்சு நல்லா புளிவாங்கன்னு நினைக்கிறேன். அதே ஃபார்முலா இங்க அப்ளை பண்றாங்க. அடுத்ததா வாங்க,
வாங்க, அடுத்த வீர பெண்மணி யார்? வாங்க வாங்க. எப்படி நீங்க 2-3 நாளா பிராக்டிஸ் பண்ணீங்களாமே நம்ம கேமரா கொஞ்சம் மாத்தி சுத்தி பாருங்க.
சுரேஷ் சுத்துறாரு பாத்தீங்களா? அது மாதிரி
இல்ல karkea சொன்ன சுரேஷ் சுத்தினார் பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷ கம்பு வச்சு பாத்தீங்களா? சந்தோஷம் அமைதியா வீசினாரு, ஒரு ஆக்ரோஷமா வீசினா ட்ரை. சரி, அந்த கம்பை வாங்கிக்கோங்க. கரும்பு
பாருங்க பாருங்க, கைத்துல நடப்பாங்க இந்த மேடம். இப்போ என்ன கைத்துல நடக்க நடந்துட்டு இருக்க? சுத்து தீருமா? ஆமா, அதாவது பவிதா கீழே விழுந்தா மெடிக்கல் செலவு வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால தைரியமா சுத்தலாம்.
இல்ல, உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா மேல பாருங்க, ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு பாருங்க.
பேப்பரை வந்து ஒரு நிமிஷத்துல அதிகப்படியான முத்தங்களை பதிக்கணும், அதுதான் விஷயம். ரைட்?
அரவிந்த், அரவிந்த் வாங்க, அரவிந்த் வாங்க. அரசு இங்க பாருங்க, லிப்ஸ்டிக்கை மிக நேர்த்தியா உதட்டுல பதிச்சு அதை நீங்க வந்து அதை பிரஸ் பண்ணுங்க, அந்த பேப்பர்ல வச்சு பிரஸ்
இல்ல இல்ல, அதாவது
இல்ல, அது பேப்பரா நினைச்சு முத்தம் கொடுங்க.
லிப்ஸ்டிக்கை நீங்க சார் லிப்ஸ்டிக் அவங்க பதிச்சுட்டு அவங்க ஃபேஸை காமிக்கணும்.
பேப்பர் தான் அது.
அதை பார்த்து அதுக்கு ஒரு மார்க், லிப்ஸ்டிக்ல அவங்க பதிக்கக்கூடிய முத்தத்துக்கு ஒரு மார்க், கிளியாம பதிச்சா அதுக்கு ஒரு மார்க் சார்,
முகத்துல காமிக்கிற ரொமான்ஸுக்கு மார்க்கோ.
ரொமான்ஸுக்கு மார்க்.
சரி, ரைட்
இல்ல பேப்பர் நல்லா விரிச்சு இது பண்ணிக்கோங்க. ஆமா,
சார். அக்பர் சார், உங்களுக்கு வரவே இல்லை பாருங்க. நல்லா வைங்க. இல்ல பாருங்க, இருக்கா என்ன இல்ல, லிப்ஸ்டிக் நல்லா தடவுங்க சார்.
டெல்லி பாபு சாருக்கு தான் வந்து லிப்ஸ்டிக் கரெக்டா இருக்கு.
ஆமா, மாத்தி மாத்தி வைங்க, நிறைய முத்தங்கள் வரணும்.
ஆமா,
ஒரே இடத்த போட்டு இம்ப்ரெஸ் பண்ணாதீங்க. எத்தனை இது வரைக்கும் வந்துருக்கு பாருங்க. ஒரு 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 பதிவு ஒரு முத்தத்தோட கணக்கு நீங்க பாருங்க எத்தனை பாருங்க, அதுவும் நேர்த்தியா இருக்கும். அரவிந்த் இது வரைக்கும் 15 தாண்டது ஆமாம் இல்ல, சதம் அடிச்சிருவீங்கன்னு சொல்றாங்க.
35 மார்க் எடுத்தாதான் பாஸ்ன்ற மாதிரி 20 முத்தத்துக்கு மேல இருந்தாதான் பாஸ்.
அப்ப எல்லாரும் வருவாங்க.
எக்ஸ்ட்ரா பேப்பர் வாங்கி பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறார் நம்முடைய டெல்லி பாபு சார்.
போட
ஆமா, இன்னும் எக்ஸ்ட்ரா பேப்பர், எக்ஸ்ட்ரா பேப்பர் கொடுங்க. ஆமா, அவங்ககிட்ட கொடுத்துருங்க, அவங்ககிட்ட கொடுத்துருங்க. யாருதுன்ட்டு. ஆமா ஆமா, ஓகே, டைம் முடிய போகுது, வேமா டைம் முடிய போகுது, டைம் முடிய போகுது.
இல்ல, நீங்க என்ன ஒரே பேப்பர் தான் இருக்கீங்க.
ஆமா, டைம் முடிய போகுது. Time is up, up, time up, time up. அப்படியே உங்களுடைய பேப்பரை ஒவ்வொரு ஜட்ஜிட்ட போய் கொடுங்க. உங்களுடைய பேப்பரை அப்படியே ஒவ்வொரு ஜட்ஜிட்ட கொடுங்க. ஆமா, யார் யார்கிட்ட கொடுக்கீங்கன்னு பாத்துங்க சார். சார் அந்த முத்தத்தினுடைய எண்ணிக்கையை கணக்கு எழுதிக்கங்க, நீங்களே வெற்றி தொழில் வச்சுக்கோங்க. அடுத்த செட்டு வாங்க, அடுத்த பேப்பர் வாங்க. இதுக்கு யார் வரா? அதாவது வாண்டடா இந்த போட்டியில் தான் கலந்துக்க வேணும். இன்ன வரைக்கும் நம்முடைய விவேக் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, எனக்கு முத்தம் கொடுக்குற போட்டி தான் வேணும்ட்டு அவர் வந்திருக்காரு. 1 2 3 4 ஓகே. அந்த பேப்பரை லிப்ஸ்டிக் அப்படியே கொடுங்க, 4 பேர் வச்சு ஆரம்பிச்சிடலாம். ஸ்டார்ட். ஓகே, கையில இருக்குல்ல, கையில இருக்குல்ல, கையில வச்சுக்கங்க, கையில வச்சுக்கங்க. அதாவது நம்முடைய
கொஞ்சமா வெளியே சொல், நிறைய எடுத்து உடைச்சிடுறாங்க.
அதாவது நம்முடைய ஆண்கள் வந்து வீரத்தை அதுல காமிச்சு லிப்ஸ்டிக்கை உடைச்சா நம்ம என்ன பண்றது? ஓகே, பொதுவாக கருதி இந்த கேம் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்களே சொல்லிருங்க சார்.
அதாவது ஆரம்பத்துல உங்களுக்கே தெரியும் பாருங்களேன். அதாவது இதெல்லாம் பெண்கள் செய்யறது, இதெல்லாம் ஆண்கள் செய்யறதுன்னு அதை உடைச்செறிஞ்சிருக்கிறோம் நாம இன்னைக்கு.
இந்த இந்த பிடிங்க பிடிங்க, இல்லை ரைட், ஓகே மேடம் இந்தாங்க. ஆ ஆ கடாம் ஈஸியா இருக்கணும். மீசதான் ஏன் முகமடி, ஏன் முகமடி அணிகிறீங்க நீங்க? ரெடியா? Ready, 1 2 3 start.
உருக்கி ஏத்துங்க.
வீரபாண்டி கோட்டையிலே மீசை வரையும் போட்டியிலே.
வித்யா இன்னும் நீங்க ஆரம்பிக்கவே இல்லை, வளரவே இல்லை உங்களுக்கு. அங்க பாருங்க, பெண்கள் சரியில்லையோ பவிதாவோட மீச எக்கச்சக்கமா இருக்கு பாருங்க.
நீ வா, இப்படி உள்ள வா.
அதோட சார் அது இவங்க திவ்யாவோட மீச தான் திவ்யா மீச அழகு என்னோட karthi மீச மாதிரி அரும்புது.
ஈவினிங் இப்பதான் நீ அழகா இருக்குமா?
பவிதாவை பீட் பண்ணவே முடியாது. பவிதா திரும்பி பார்த்துட்டு பாருங்க, அங்க பாருங்க, அந்த ரேஞ்ச பாருங்க, அந்த மாதிரி வரீங்க.
ஈவினிங் இப்பதான் அழகா இருக்க.
அழைக்காதீங்க, அழைக்காதீங்க, ரெடியா, அதுக்குள்ள அழைக்காதீங்க, ரெடியா வச்சிருக்கலாம் கையில டவல, அதுக்குள்ள இல்ல.
அருமை. Okay okay, stop stop. Okay, அதை அப்படியே கொடுத்துருங்க. வாங்க நிப்பாட்டுங்க. அப்படியே ரெடி ரெடி. அப்படியே ஒரு போட்டோ எடுத்துங்க, 4 பேர் ஒன்னா. 1 2 3 start. 1 2 3. Technical technical Technical. Okay, 1 2 3. இருங்க. அதாவது ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தவங்க வந்து போறாங்க, நம்ம எல்லாம் இந்த டைம் வந்து ஜட்ஜ் ஆகிறோம். சார் வாங்க, நீங்க தான். இதே கயிறு இழுத்தது தான் சார். வாங்க Uma ma'am, Uma madam, Jayanthi madam வாங்க. நீங்க ஒவ்வொரு சைடு நிக்கலாம் வாங்க.
இவங்க ரெண்டு பேரை மட்டும்தான் நீங்க எதிர்பார்த்தீங்களா?
Ready ready 1 2 3. Catwalk போற மாதிரி எல்லாரும் வரிசையா வரணும். உங்களுடைய வேட்டி ஸ்டைல் சரிங்களா, ஒரு மியூசிக் ஒன்று ப்ளே ஆகும். உங்களுடைய வேட்டி ஸ்டைல், வேட்டி கட்டிக்க வச்சு மார்க் போடுவாங்க. இதுல வந்து யாரு வந்து பெர்ஃபெக்ட்டா கட்டியிருக்காங்க வேட்டி, யாருடைய வேட்டி நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு மிஸ்டர் வேட்டி சரிங்களா, மிஸ்டர் வேட்டின்னு ஒரு பட்டம். அதே மாதிரி saree miss saree sorry. Okay, எல்லாம் கொஞ்சம் வரிசையா நின்றுலாமே. ஓகே, மியூசிக் மட்டும்.
오빤 강남스타일. 강남스타일. 성숙해 보이지만 놀 땐 노는 여자, 이때다 싶으면 묶었던 머리 푸는 여자, 가렸지만 웬만한 노출보다 야한 여자, 그런 감각적인 여자. 나는 선어해. 점잖아 보이지만 때 노는 선어해. 때가 되면 완전 미쳐버리는 선어해. 근육보다 사상이 울퉁불퉁한 선어해. 그런 선어해. 아름다워 사랑스러워 그래 너, 그래 바로 너. 아름다워 사랑스러워 그래 너, 그래 바로 너. 지금부터 갈 때까지 가볼까. 오빤 강남스타일. 오빤 강남스타일. 강남스타일. 낮에는 따사로운 인간적인 여자, 커피 한 잔에 여유를 아는 품격 있는 여자, 밤이 오면 심장이 뜨거워지는 여자, 그런 반전 있는 여자. 너는 선어해. 낮에는 너만큼 따사로운 그런 선어해. 커피 식기도 전에 원샷 때리는 선어해. 밤이 오면 심장이 터져버리는 선어해. 그런 선어해. 아름다워 사랑스러워 그래 너, 그래 바로 너. 아름다워 사랑스러워 그래 너, 그래 바로 너. 지금부터 갈 때까지 가볼까. 오빤 강남스타일. 강남스타일. 옵, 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 옵. 오빤 강남스타일. 강남스타일. 옵, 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 옵. 오빤 강남스타일. Sexy lady. 옵, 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 옵. 오빤 강남스타일. Sexy lady. 옵, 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 옵. 정숙해 보이지만 놀 땐 노는 여자, 이때다 싶으면 묶었던 머리 푸는 여자, 가렸지만 웬만한 노출보다 야한 여자, 그런 감각적인 여자. 너는 선어해. 점잖아 보이지만 놀 때 노는 선어해. 때가 되면 완전 미쳐버리는 선어해. 근육보다 사상이 울퉁불퉁한 선어해. 그런 선어해. 아름다워 사랑스러워 그래 너, 그래 바로 너. 아름다워 사랑스러워 그래 너, 그래 바로 너. 지금부터 갈 때까지 가볼까. 오빤 강남스타일. 강남스타일. 옵, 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 옵. 오빤 강남스타일.
강남스타일. 옵, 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 옵. 오빤 강남스타일. Sexy lady. 옵, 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 옵. 오빤 강남스타일. Sexy lady. 옵, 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 옵. 뛰는 놈, 그 위에 나는 놈. Baby, baby, 나는 뭘 좀 아는 놈. 뛰는 놈, 그 위에 나는 놈. Baby, baby, 나는 뭘 좀 아는 놈. What I'm saying. 오빤 강남스타일. 소리 질러! Sexy lady. 옵, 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 옵. 오빤 강남스타일. Sexy lady. 옵, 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 옵. 오빤 강남스타일. 오빤 강남스타일. 강남스타일. 성숙해 보이지만 놀 땐 노는 여자. 이때다 싶으면 묶었던 머리 푸는 여자. 가렸지만 웬만한 노출보다 야한 여자. 그런 감각적인 여자. 나는 선어해.
மாதிரி ஒரு குடும்பமா ஒரு சீக்வன்ஸ் கண்டிப்பா இது கிடைக்கிறது மிக வாய்ப்பு கம்மி. அந்த ஒரு அந்த மகிழ்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த நம்மளுடைய நிர்வாகம், குறிப்பாக ஐசக் சார், ஸ்டீபன் சார்லாம் மிகப்பெரிய நமக்கு எப்பவுமே ஒரு பேக் போனா இருப்பாங்க. அது இன்னைக்கு இந்த தினத்திலேயே வந்து மீண்டும் ப்ரூவ் ஆயிருக்கு. இறுதியாக அவங்களுடைய சில நன்றி உரைகளோட நம்ம நிகழ்ச்சியோட இறுதிக்கு போலாம்.
அன்பு, அன்பு கொண்டோ அடைக்கும் தாள். இந்த உலகத்தில் அன்புக்கு மீறின காரியங்கள் ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே ஜெயிக்கிறது ஒன்றே ஒன்று, கடைசியில் அன்பு தான்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும், உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் இந்த ஆண்டு எல்லா சீரும் சிறப்பும் பொங்கி தழைத்து பெருக்க என்னோட பொங்கல் வாழ்த்துக்கள்.
மதம், இனம் எல்லாவற்றையும் கடந்து, இனம் என்றால் தமிழர் திருநாள், மதங்களை கடந்த ஒரு திருவிழா, அருமையா இணைஞ்சிருக்கிறோம். சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட போலித்தனம் இல்லாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஒரு மனுஷனோட வாழ்க்கையில அந்த மண் கலையம் அவன் பிறக்கிறதுல இருந்து அவன் அழியிற வரைக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பாட்டு. மண்ணுக்கலையம் தான் உன் வாழ்க்கை, அதை மறக்க முடியுமா?
மரணத்திலே விழுந்த மனிதன் பிழைக்க முடியுமா? மண்ணு கலையந்தான் உன் வாழ்க்கையத மறக்க முடியுமா? மரணத்திலே விழுந்த மனிதன் பிழைக்க முடியுமா? இறந்த மனிதன் பிறந்து விட்டால் பூமி தாங்குமா? இறந்த மனிதன் பிறந்து விட்டால் பூமி தாங்குமா? உடைந்த கலயம் ஒன்று சேர்ந்தால் உலகம் இருக்குமா? உலகம் இருக்குமா? மண்ணு கலையந்தான், மண்ணு கலையந்தான் உன் வாழ்க்கையாத மறக்க முடியுமா? மரணத்திலே விழுந்த மனிதன் பிழைக்க முடியுமா? உழவனுக்கு சொந்த மடா கஞ்சி கலையோ, உயரத்திலே தொங்குது பார் கல்லு கலையோ. உழவனுக்கு சொந்த மடா கஞ்சி கலையோ, உயரத்திலே தொங்குது பார் கல்லு கலையோ. காசு பணம் போட்டு வைத்தால் உண்டி கலையோ, காசு பணம் போட்டு வைத்தால் உண்டி கலையோ, கடைசி வரை கூட வரும் அந்த கலையோ. வேணுமாடா கலையோ தம்பி, வேணுமாடா கலையோ. மண்ணு கலையந்தான் உன் வாழ்க்கை அதை மறக்க முடியுமா? மரணத்திலே விழுந்த மனிதன் பிழைக்க முடியுமா? இறந்த மனிதன் பிறந்து விட்டால் பூமி தாங்குமா? இறந்த மனிதன் பிறந்து விட்டால் பூமி தாங்குமா? உடைந்த கலையும் ஒன்று சேர்ந்தால் உலகம் இருக்குமா? உலகம் இருக்குமா? மண்ணு கலையந்தான், தங்க கலையமும் பொண்ணு கலையமும் வாழ்க்கையோடு வருமா? வெள்ளி கலையமும் வெங்கல கலையும் கஞ்சி வச்சு தருமா? தங்க கலையமும் பொண்ணு கலையமும் வாழ்க்கையோடு வருமா? வெள்ளி கலையமும் வெங்கல கலையும் கஞ்சி வச்சு தருமா? பொல்லாத இந்த வாழ்க்கையிலே மண்ணு கலையும் தாண்டா, பொல்லாத இந்த வாழ்க்கையிலே மண்ணு கலையும் தாண்டா, மயானம் வர கூட வரும் கொல்லி கலையும் தாண்டா. வேணுமாட கலையும் தம்பி, வேணுமாட கலையும், வேணுமாட கலையும் தம்பி, வேணுமாட கலையும். மண்ணு கலையும் தான் உன் வாழ்க்காத மறக்க முடியுமா? மரணத்திலே விழுந்த மனிதன் பிழைக்க முடியுமா? மண்ணு கலையம் தான் உன் வாழ்க்கை அதை மறக்க முடியுமா? மரணத்திலே விழுந்த மனிதன் பிழைக்க முடியுமா? இறந்த மனிதன் பிறந்து விட்டால் பூமி தாங்குமா? இறந்த மனிதன் பிறந்து விட்டால் பூமி தாங்குமா? உடைந்த கலையும் ஒன்று சேர்ந்தால் உலகம் இருக்குமா? உலகம் இருக்குமா?
Pongal pongal வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. Pongal pongal வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும்.